ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு மாடு வந்து வச்சிருக்கோம். ஒன்று வந்து நாட்டு மாடு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா HF கிடாரி கன்று, ரெண்டு தான் வந்து வச்சிருக்கோம். இப்போ வந்து பார்த்துட்டு இருங்க பாருங்க. இந்த மாடு வந்து இது வந்து நேற்று தான் வந்து எடுத்தோம். எவ்வளவுக்கு வந்து முடிஞ்சுன்னு கேட்டிங்களா, விலை வந்து அவங்க வந்து நாற்பத்தஞ்சு வந்து சொன்னாங்க. ரெண்டு பல்லு கிடாரி, எட்டு மாதம் வந்து செனை வந்து இருக்குது. ஸோ எட்டு மாதத்துக்கு மேலேயும் வந்து ஆகலாம். ஏன்னா வந்து மடி லைட்டாக வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு இப்பயே. இன்னொரு ஒன் மந்த்துக்குள்ளே வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டுரும். ரெண்டு பல்லு கிடாரி தான். ஸோ அவங்க வந்து நாற்பத்தஞ்சு விலை வந்து சொன்னாங்க. நாம் வந்து பேசி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழுக்கு வந்து வாங்கினோம். வாடிக்கெல்லாம் சேர்த்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது வந்து முடிஞ்சிச்சு. ஏன்னா அது வந்து ஆந்திராவிலேருந்து கொண்டு வந்து வாடகைக்கு ரெண்டாயிரம் கிட்ட வந்து ஆயிடுச்சு. எல்லாம் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது ரூபாய்க்கு இந்த மாடு வந்து எடுத்தோம். செனா மாடு ரெண்டு. வேலை சூளா என்னன்னா சூளா என்ன வேலை? Rate rate இந்த விலை கொஞ்சம் அதிகம் தான் இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா தலசம் ஈத்து தான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு மாடு. ஏன்னா வந்து ஒரு கண்ணுக்குட்டி வந்து போட்டுச்சுனாலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து எப்படியும் வந்து கண்ணுக்குட்டி ஒரு பத்து பன்னெண்டாயிரத்துக்கு மேலே வந்து சேல்ஸ் வந்து பண்ணலாம். ஒரு ஆறு மாதம் கண்ணு. அதுக்கப்புறம் தனியாக வந்து மாடு வந்து சேல்ஸ் பண்ணாலும் எப்படியுமே வந்து நமக்கு வந்து லாபம் வந்து கிடைச்சிருக்கோசரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடு வந்து எடுத்தோம். ஸோ சேல்ஸுக்கு வந்து போட்டு இருந்தோம். ஸோ சேல்ஸு வந்தால் வந்து கொடுப்போம். அப்படிலாம் நாமளே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சு தான் வளர்க்க போகிறோம் இந்த மாடு. கண்டிப்பாக இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே வந்து கண்ணுக்குட்டி வந்து போடும். அப்படி போட்டுச்சுனாலும் கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து போடுறேன். நமக்கு வந்து முப்பத்தொம்போது தலை செய்யத்து நல்லா அருமையான குணம் வந்து பார்த்தீங்களா இது. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா HF மாடு வந்து காட்டுறேன். அதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே வந்து ஆகுது. இப்போ வந்து இந்த கிடாரி வந்து பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். இது வந்து நம்ம வந்து பையூரில் தான் வந்து எடுத்தோம், மார்க்கெட்டில் வந்து எடுக்கலை. இப்போ வந்து இது வந்து டெஸ்ட்டில் வந்து இருக்குது. நம்ம வந்து எடுத்தே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே வந்து ஆகுது. நாம் வந்து எடுத்து அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட வந்து செனைக்கு ஊசி போகிற ஸ்டேஜ் வந்துடுச்சு. இது வந்து நம்ம வந்து எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து அடுத்த நாளே வந்து செனைக்கு வந்துடுச்சு. நம்ம வந்து ஊசி வந்து வந்து போட்டோம். இப்போ வந்து டெஸ்ட்டில் தான் வந்து இருக்குது. இப்போ வந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாதம் கிட்ட வந்து ஆக போகுது. ஸோ நல்ல கலரு. இது வந்து எங்கே எடுத்து கேட்டோன்னா பையூரில் தான் வந்து எடுத்தோம். இன்னும் வந்து பல்லு வந்து போட கிடையாது. ஸோ பல்லு வந்து போடல இருந்தாலே வந்து ஊசி வந்து போட்டாச்சு. ஏன்னா வந்து கொஞ்சம் நல்லா வந்து பெரிய கண்ணாவே வந்து இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஊசி வந்து போட்டோம். இது வந்து எவ்வளவுக்கு வந்து எடுத்தோம்னு கேட்டிங்களா, அப்போ நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு வந்து எடுத்தோம். ஸோ ஏன்டா இவ்வளோ ரேட் வந்து கொடுத்து வாங்கினேன்னு கேட்டிங்களா, ஸோ அந்த கலருக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டு கொடுத்து வந்து வாங்கினோம். ஸோ அந்த ரேட் வந்து கொடுத்தோம். மறுபடியும் வந்து லாபம் வந்து எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து எடுத்துடலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எம் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது மாதம் சனியில் வந்து விற்றோம்னா எப்படியும் நீங்கள் வந்து எண்பது தொண்ணூறுக்கு மேலே வந்து விற்கலாம். ஸோ நல்லா வளர்த்தோம்னா. ஸோ அதுக்கோசரம் நம்ம வந்து எடுத்தோம். எப்படி எனக்கு தேவையான செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதத்துக்கு எப்படியும் ஒரு பதினஞ்சாயிரம் ஆகும்.
ஏன்னா மாதத்துக்கு ஒரு மூட்டை பூசை வந்து போடுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பில்லு ஒரு கட்டு எப்படி பார்த்தாலும் இரநூறுபா அந்த ரேஞ்ச் வந்து போயிட்டு இருக்குது. எப்படியும் ஒரு அஞ்சு கட்டு ஆறு கட்டு தான் வந்து போடுவேன். மீதி வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் வந்து போட்டுருவேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா தீவன செலவு ஒரு பதினஞ்சாயிரம் தான் வந்து ஆகும். மீதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லாபம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக அவ்வளோ ரேட்டு கொடுத்து வந்து வாங்கினேன். ஸோ தேவைப்பட்டால் வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி வாங்கிட்டு போனால் வாங்கிட்டு போங்க. என் நம்பரை வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து ரேட்டு கட்டுப்படி ஆச்சுன்னா. ஸோ விற்கணும்னு கிடையாது, உங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் வாங்கிட்டு போகலாம். ஸோ அந்த ரெண்டு மாடு வந்து இருக்குது நம்மக்கிட்ட இப்போ. ஸோ வீட்டுக்கு தான் வாங்கணும். ஸோ வேணும்னா நீங்கள் வந்து வா கால் பண்ணி வாங்குறதுனா வாங்கிட்டு போகலாம். இது வந்து பல்லு வந்து போட கிடையாது.